குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்கப்பட்ட கேள்வி, பத்து நாற்காலிகளின் விலை நான்கு மேசைகளின் விலைக்கு சமம். பதினைந்து நாற்காலிகள் மற்றும் ரெண்டு மேசைகள் சேர்த்து விலை நான்காயிரம் ரூபாய். பன்னெண்டு நாற்காலிகள் மற்றும் மூன்று மேசைகளின் மொத்த விலை என்ன அப்படின்றது தான் கேள்வி. இப்போ இந்த கணக்குல பாருங்க, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பத்து நாற்காலிகளின் விலை நான்கு மேசைகளின் விலைக்கு சமம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து நாற்காலியின் விலையை எக்ஸ்ன்னும் மேசையின் விலையை வந்து ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். இப்போ அவங்க கொடுத்துருக்கிறது என்னன்னா, கிவன் கொடுத்துருக்கிறது பத்து நாற்காலியின் விலை, பத்து நாற்காலியின் விலை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துருக்கிறோம், ஈக்குவல் டு நான்கு மேசைகளின் விலைக்கு சமம். அப்போ நாலு மேசையின் விலையை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். பத்து நாற்காலியின் விலை நான்கு மேசைகளின் விலைக்கு சமம். புரியுதுங்களா? அவங்க கொடுத்துருக்கிறத நம்ம வந்து சமன்பாடாக எடுத்துருக்கிறோம். இது வந்து நம்ம ஒன்று அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பன்னெண்டு நாற்காலி மற்றும் ரெண்டு மேசைகளின் விலை வந்து நான்காயிரம் ரூபாய்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சமன்பாடாக எழுதிக்கலாம். பதினைந்து நாற்காலியின் விலை மற்றும் ரெண்டு மேசையின் விலை ரெண்டையும் சேர்த்து எவ்வளோன்னா மொத்தம் நான்காயிரம் ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதை ஈக்குவேஷன் ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம். இதெல்லாம் அவங்க கொடுத்துருக்கிறது. அவங்க கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னா, பன்னெண்டு நாற்காலி ப்ளஸ் மூன்று மேசை எவ்வளோ ரூபாய்ன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ அவங்க கொடுத்துருக்கிறத கேட்டிருக்கிறத அப்படியே எழுதிட்டு இருக்கோம். சரியா? இப்போ நம்ம இந்த ஈக்குவேஷன் ஒன்று இருக்குல்ல, இப்போ இதுலேருந்து எதனா ஒன்றை வந்து தனிமைப்படுத்திக்குவோம். இப்போ ஒய்யை வந்து தனிமைப்படுத்திக்கிட்டு நாலை வந்து அந்தாண்ட அனுப்புவோம். நாலு அந்தாண்ட அனுப்புனா என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். இந்தாண்ட வந்து பெருக்கல்ல இருக்குது. அப்போ என்ன ஆகிடும்? பத்து பை நாலு எக்ஸ் ஈக்குவல் டு ஒய் அப்படின்னு ஆகிடுமா? புரியுதா பாருங்க. இதில் இருக்கிற நாலை இந்தாண்ட அனுப்பியிருக்கிறோம், வகுத்தல் வந்திருக்கு, அவ்வளோதான். இப்போ இதை எட்டுன்னு போய் எதில் போட போகிறோம்னா இந்த ரெண்டாவது சமன்பாட்டில் போடலாம். சரியா? இப்போ ரெண்டாவது சமன்பாடு இம்ப்ளைஸ் பதினைந்து எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், ப்ளஸ் ரெண்டு, இந்த ஒய்க்கும் பதில் தான் என்ன போட போகிறோம், இந்த பத்து பை நாலு எக்ஸை போட போகிறோம். சரியா? அப்போ இங்கே ரெண்டு எழுதிட்டோமா? இப்போ ஒய்க்கும் பதில் பத்து பை நாலு எக்ஸ் போட போகிறோம். பத்து பை நாலு எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? நாலாயிரம். இப்போ இதை அடிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு எக்ஸ். இங்கே என்ன இருக்குது? பதினஞ்சு எக்ஸ். பதினஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் எவ்வளோ? இருபது எக்ஸ் ஈக்குவல் டு நான்காயிரம். இப்போ இந்த இருபதை இந்தாண்ட கொண்டு வந்து வகுத்தலில் கொண்டு வந்துட்டோம்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ, ஒரு ரெண்டு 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 நாலு இரநூறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ? இரநூறு. எக்ஸ்ன்றது என்னது? ஒரு நாற்காலியின் விலை எவ்வளோ? இரநூறு ரூபாய். புரியுதுங்களா? இப்போ நமக்கு ஒரு நாற்காலியின் விலை கிடைச்சிச்சு. இப்போ இதை எட்டுன்னு போய் நம்ம சமன்பாடு ஒன்றில் போட்டோம்னா சமன்பாடு ஒன்று இம்ப்ளைஸ் பத்து பெருக்கல் எக்ஸுக்கு பதில் இரநூறு போடலாம், ஈக்குவல் டு நாலு ஒய். சரியா? இப்போ நாலு எந்த அனுப்புனா என்ன ஆகிடும்? வகுத்தல் ஆகிடும். வகுத்தலானா அப்போ பத்து பெருக்கல் இரநூறு பை நாலு ஈக்குவல் டு ஒய். சரியா? ஒரு நாலு நாலு ஐ நாலு இருபது ஐம்பது. அப்போ ஐம்பது பெருக்கல் பத்து எவ்வளோ? ஐநூறு. அப்போ ஒய் ஈக்குவல் டு எவ்வளோ? ஐநூறு ரூபாய். அப்போது ஒரு மேசையின் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய். ஒரு நாற்காலியின் விலை எவ்வளோ? இரநூறு ரூபாய். இப்போ அவங்க கேட்டிருக்கிற கேள்வி என்னன்னா பன்னெண்டு நாற்காலி ப்ளஸ் மூன்று மேசை எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஈக்குவேஷன் மூணுன்னு எடுத்துக்கணும்னா ஈக்குவேஷன் மூணு இம்ப்ளைஸ் பன்னெண்டு பெருக்கல் எக்ஸ், எக்ஸ் எவ்வளோ? இரநூறு ப்ளஸ் மூணு ஒய் எவ்வளோ பெருக்கல் ஐநூறு ஈக்குவல் டு என்னன்னு கேட்டிருக்காங்க. பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டு ஜீரோ சேர்த்தாத்து. அடுத்து மூஞ்சு பாஞ்சு, அதுலேயும் ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும், ஆயிரத்தி ஐநூறு. இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? மூவாயிரத்தி தொள்ளாயிரம். அப்போ பன்னெண்டு நாற்காலி ப்ளஸ் மூணு மேசை, பன்னெண்டு நாற்காலி மற்றும் மூன்று மேசையின் மொத்த விலை வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். புரியுதுங்களா?